இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு முதல் சகல பாலர் பாடசாலைகளுக்கும் ஒரே பாடத்திட்ட கட்டமைப்பு. கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சர் பிரதமர் டாக்டர் ஹரிணி அமரசூரிய. கல்வி சீர்திருத்தங்களுக்கான பாராளுமன்ற உபகுழு நேற்றைய தினம் இருபத்தி இரண்டு அன்று பாராளுமன்றத்தில் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சர் பிரதமர் டாக்டர் ஹரிணி அமரசூரிய தலைமையில் கூடியது. இந்நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளித்த பிரதமர், இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு முதல் நாடளாவிய ரீதியில் சகல பாலர் பாடசாலைகளுக்கும் ஒரே பாடத்திட்டம் செயற்படுத்தப்படும் என தெரிவித்தார். பிரதமர் தொடர்ந்தும் உரையாற்றுகையில், எந்த ஒரு பாடசாலையும் மூடப்பட மாட்டாது என்றும் பாடசாலைகளை ஒருங்கிணைத்து மேம்படுத்துவதே தற்போதைய அரசாங்கத்தின் கொள்கை என்றும் கூறினார். கல்வி முறையின் தரமான அபிவிருத்தி மற்றும் அனைவருக்கும் சம வாய்ப்புகள் என்ற நோக்கத்துடன் இத்திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். இந்த நாடாளுமன்ற உபகுழுவின் கூட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்கள், கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கலுவல, தேசிய கல்வி நிறுவனத்தின் அதிகாரிகள் மற்றும் அமைச்சக அதிகாரிகள் கலந்து கொண்டிருந்தனர்.